போதுமே.
மணி ஒர்க் இருக்குது.
மன்னிச்சிங்க கேட்டதுக்கு. டிசைன் இல்லையா இந்த முறை சொல்லி எல்லாத்தையும் எடுத்து காட்டுவீங்க போல இருக்கீங்க. கடைக்குள்ள இருக்கிற எல்லாம், அப்போ கடைக்குள்ள இருக்கிற எல்லாம் புதுசு இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி அடிக்கும்.
எல்லாமே புதுசு தான். ஆ, ஒவ்வொரு வெரைட்டிலையும் இருக்கு, ஒவ்வொரு விலையிலையும் இருக்கு.
ஆ,
இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அபாயில இந்த மாதிரி அபாயெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த வீடியோல அபாய் நிறைய இருக்குது.
இந்த அசீம்ஸ் அபாயா எங்க இருக்குன்னு சொல்லி சொன்னா
மருதமுனையில Abdul Aziz and sons petrol set இருக்குதானே, அதுக்கு பக்கத்தால போற ரோட்ல அப்படி வந்தீங்கன்னு சொன்னா.
இப்படி வந்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல தான் அவங்களோட இது இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ போட் ஒன்று போட்டிருக்கி, இவ்விடத்தில் வாகனத்தை என்ன தயவு செய்து இந்த பக்கம் வாகனத்தை நிறுத்த வேணாம்ட்டு அவட தானே போட் போட்டிருக்கீங்கன்னா இவிட தான் வாகனத்தை நிப்பாட்டிங்க. சரி, அப்படி வந்தீங்கன்னா இதான் நம்மளோட அசீம் சபாயா. அவ அப்படி வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம்.
பழைய உறவுல பாதியும் இல்லை,
ஓங்க நீங்க எப்படி சோமதிகளை கண்ணாலே புறம் வந்தீங்க ஒரு வருஷத்துக்கு கூட.
நல்ல சோம். ஒரு வருஷமா ஒரு வருஷம் இருக்கு.
ஓ, என்ன நடக்குது?
ரைட். இப்போ என்ன விஷயம் பண்ணா நம்மளோட பிள்ளைகளுக்கு நம்மளோட கடைக்குள்ளே என்னென்ன மாதிரியான ஐட்டங்கள், இந்த புது வரவுகள், அந்த விஷயங்கள் அபாய்க்காக வேண்டிய அந்த தாகத்தோட இருக்கிற பிள்ளைகளுக்கு என்னென்ன காட்ட போறீங்க பாப்போமா உள்ளே போய்.
ஆ ஆ ஓ, உள்ள போய் பார்ப்போமே.
சரி, ஒரு எடுப்பு வேணும் எடுப்பு.
ரைட், எல்லாம்
இப்போ இந்த நோன்பு பெருநாளைக்கு நம்மளோட பிள்ளைகளுக்கு புது ஐட்டங்கள் என்ன வந்திருக்கா?
புது ஐட்டமா நீங்கள் பாருங்க, எல்லாமே புது ஐட்டம் தான். இங்கே பாருங்க ஐட்டங்களை, இங்கே பாருங்க ஐட்டங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை.
என்ன சார் மணியின் சா மணியின் சாமானம் என்ன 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 அடிச்சிருக்கீங்க?
எம்ப்ராய்டரி எம்ப்ராய்டரி வந்துட்டு என்னன்னு சொன்னால் இல்லை இல்லை அப்படின்ட்டு இல்லை, இது நீ கஸ்டமைஸ் பண்ணி வந்திருக்குது.
இப்போ இது கேட்குற மாதிரி அடித்து கொடுப்பீங்களா? கஸ்டமைஸ் பண்ணி ஆ
ஓ, இந்த ஐட்டங்கள் இருக்குதானே.
ஆ
இதெல்லாம் வந்துட்டு எப்படின்னா துபாய் ஐட்ட ஐட்டங்களுக்கு சவால் விடுற மாதிரி டிசைனை இந்த மாதிரி அடிச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ அப்படி
சரிதானே? இங்கே பாருங்கள் டிசைனால எம்ப்ராய்டரி டிசைன் விரும்புகிறாக்களுக்கு ஃபுல்லாக செஞ்சிருக்கோம் எம்ப்ராய்டரி டிசைன்கள்.
இது புதுசாக வந்துக்கிற ஐட்டம். ரைட் ரைட்.
ஓ, இதெல்லாம் புது டிசைன்கள். அதில் கலர்ஸ் இருக்குது இந்த மாதிரி.
ஆ ஆ ஆ ரைட்.
இந்த ஐட்டத்தை பாருங்கள்.
ஃபுல்லாக ஒர்க்.
ஓ, சூப்பர் ஒர்க் இது, ஆரி ஒர்க். அதோட பூ வந்துட்டு செஞ்சு வச்சிருக்கோம். ஹேண்ட்மேட் தான் இதெல்லாம்.
ம் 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 ம்
இது வந்துட்டு சூலா மெட்டீரியல், ஸ்பெஷல் மெ ஷூலா பேர், ஷூலா.
என்ன மெட்டீரியல்? சூள சூலா.
ஓ, ஷூலா மெட்டீரியல் இந்த மாதிரி தான் லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு.
ஆ ஆ ரைட்.
சூப்பர் மெட்டீரியல் இது. இங்கே பாருங்கள் டிசைனால் இதெல்லாம் ஹேண்ட் ஒர்க்கள் தான்.
ஆ ஆ ஃபுல் டிசைன்.
சட்டப்படி டிசைனலோ கோட் மாடல் இருக்குது, சும்மா பாய் மாடல் இருக்குது.
ம் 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 ம்
ஏ முன்னுக்கும் பக் பின்னுக்கும் பக், பின்னுக்கும் பக் முன்னுக்கும் பக்.
ரைட். இப்போ இது நீங்கள் சைஸுக்கு தச்சு வச்சிருக்கிறது
இது வந்துட்டு எல்லா சைஸும் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு இருந்து ஐம்பத்தெட்டு வரையும் எங்கள்கிட்ட சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்குது.
ஓ, அந்த உடம்பும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
ஆ
உங்களுக்கு உங்களுக்கு தேவையான சைஸ் அடிக்கணுச்சுன்னா இந்த டைம் கொஞ்சம் பிஸி நாங்கள்.
ஆ
மற்ற டைம்ல உங்களுக்கு என்னென்ன சைஸுக்கு எப்படி அபாய் வேணுமோ, என்ன டிசைன் வேணுமோ, அதாவது நீங்கள் யோசிக்க டிசைன் கூட இன்ஷா அல்லாஹ் எங்களால் செஞ்சு அறையலும்.
ஆ ஆ
அதுங்களுக்கு ஆஃப் டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டிசைன் பண்ண மாட்டேன் நீங்கள் கேட்கறதெல்லாம் செஞ்சு அறையலும் எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ்.
இப்போ நோம்புக்காண்டி அது கொஞ்சம்
நோம்புக்காக வேண்டி நாங்கள் நிறைய டிசைன் செஞ்சு வச்சிருக்கோம்.
செஞ்சு வச்சுருக்கேன். ம்.
அதில் நிறைய சைஸுகள் இருக்குது, உங்களுக்கு சைஸுகள் எல்லாமே இருக்குது.
இப்போ இதில் துபாய் அபாய் அப்படி மிக்ஸ் ஆகிருக்கா இல்லை எல்லாம் எப்படி?
இல்லை எல்லாமே எங்களோட ஹேண்ட்மேட் தான், நாங்கள் செய்கிறது, எங்களோட ஃபேக்ட்ரியில் செய்கிறதா.
ஆ, அப்போ இங்கே அந்த ஐட்டமெல்லாம் துபாயிலேருந்து வந்த ஐட்டம் அப்படிலாம் இல்லை நீங்கள்?
துபாயில் ஐட்டம் இல்லை, எல்லாமே நாங்கள் செய்கிறது.
ஆ ஆ ஆ ஆ
கிட்டத்தட்ட துபாய் ரேஞ்சுக்கு இருக்கும் எங்களோட ஐட்டங்கள்.
அதான் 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 ரைட் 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 ரைட்
நாங்கள் கரண்டி பண்ணி தருவோம். டிசைன் ஆனாலும் சரி, மெட்டீரியல்னாலும் சரி, எல்லாமே புதுசு, அனைத்துமே புதுசு.
right.
ஸ்பெஷலாக நாங்கள் செய்கிறது நல்ல டைலர் மாதிரி நல்ல ஆக்களை போட்டு செய்கிறோம்.
ம்.
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு அபாயமும் வித்தியாசமாக இருக்கும், ஒவ்வொரு டிசைனும் வித்தியாசமாக இருக்கும்.
வித் வித்தியாசமானது, விதவிதமானது.
ஓ விதவிதமானது புத்தம்படி நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம், நிறைய மெட்டீரியல் இருக்குது.
ம் ம். ரைட்
புதிய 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 மெட்டீரியல், புதிய புதிய டிசைன்கள் பாருங்கள். அவன் டிசைன் ஒவ்வொன்றையும் பாருங்கள், ஒவ்வொன்றையும் பாருங்கள்.
ரைட்.
ஸ்டோன் ஒர்க் இருக்குது, எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்குது, மணி ஒர்க் இருக்குது.
போ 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 போதுமேனே. மன்னிச்சிங்க கேட்டதுக்கு. டிசைன் இல்லையா இந்த முறை சொல்லி எல்லாத்தையும் எடுத்து காட்டுவீங்க போல இருக்கீங்க. நீங்க கடைக்குள்ள இருக்கிற எல்லாம், அப்போ கடைக்குள்ள இருக்கிற எல்லாம் புதுசு இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி அடிக்கும்.
எல்லாமே புதுசு தான். ஆ ஒவ்வொரு வெரைட்டிலையும் இருக்கு, ஒவ்வொரு விலையிலையும் இருக்கு.
ஆ சரி. சும்மா எவ்வளோல இருந்து எவ்வளோ வரைக்கும் சும்மா வரும்
சரிதானே? சும்மா ரெண்டாயிரம் இருந்து ஒரு பதினஞ்சு பதினாறாயிரம் வரையும் அபாயம் இருக்குது.
அபாய் அடிக்கும் இருக்கு.
அதோட பெரிய ரேஞ்சுகளும் இருக்குது. நீ வெட்டிங்களுக்காண்டி ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கலும்.
ஆ ஆ
இப்போ வெட்டிங் கலெக்ஷனே எங்கள்கிட்ட வேறு இருக்குது.
ஓ, அதில் நான் ஒன்றை பார்த்துட்டு கேட்டேன், இதெல்லாம் உடுப்பாங்கன்னா அந்த வெட்டிங்குக்கு அந்த கலெக்ஷன் போகுமே, அந்த பூவெல்லாம் வச்சு ஃபுல்லாக நல்லா ரிச்சாக இருந்துச்சு கலெக்ஷன்.
ஓ வெட்டிங்குக்கு போவோம். ஓ வெட்டிங்குக்கு போவோம். ஓ வெட்டிங்குக்கு நீங்கள் என்ன டிசைன் பண்ணாலும் செஞ்சு தருவோம். வெட்டிங்க்கு ஏற்ற மாதிரி பொண்ணுக்கு நீங்கள் அபாய் வேணும்னாலும் நாங்கள் செஞ்சு தருவோம்.
ரைட். இப் ஆ பொண்ணுக்கு ஆ அது அப்படி ப்ரைடல் அபாயம்.
ஓ ப்ரைடல் செக்ஷன் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு தருவோம்.
இப்போ இப்போ நீங்கள் ஆன்லைன் செய்கிறீங்களா இல்லை இப்போ இங்கே ரீட் வந்து?
ஆன்லைன் செய்கிறோம் நாங்கள்.
ம்
இப்போ எங்களை கொஞ்சம் பிஸியாக ஆன்லைன் செட்டாக நாங்கள் ஆன்சர் பண்ணிக்க கிடைக்காம இருக்கும்.
ம்
மற்றபடி இப்போ சீசன் டைமில் எப்படி நாங்கள் தருவோம். நீங்கள் உங்களோட ஐட்டங்களை சொன்னீங்கன்னா எல்லாமே நாம டைம் தருவோம், பிரச்சனை இல்லை.
இந்த டைம்லையும் தருவீங்க.
ஓ தருவோம் இன்ஷா அல்லாஹ்.
விசேஷமான ஐட்டம் உண்டு
இது வந்துட்டு வெட்டிங் அபாயா, கல்யாணத்தில் கண்டு அடித்தது பாருங்க.
நமக்கு நமக்கு இனி தேவைப்படாது.
ஜெகஜோதியா சும்மா அப்படி இருக்குமா பாய், எப்படிங்கன்னு பாருங்க.
தக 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 தகன்னு மின்னுது என்ன ஃபுல்லாக stone work, front and back design இது full.
சும்மா தக தகண்ட கலர் கலர்ஃபுல்லாகி அழகான colour. O full work, full work. இங்கே பாருங்க, பெரிய அடிங்க ஹேண்ட் அந்த ஓ ஓ அந்த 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 கட்டிங் சரி, அந்த ஒர்க் சரி, நீட்டாக வடிவா சுமார் பொண்ணு கொடுத்தாட்டுற அபாய் தானே இது.
போட்டு காட்டக்குள்ளே ஒரு ஆசை ஒன்று வரும் என்ன அழகா இருக்கு. பொண்ணுக்கு அபாய் கொடுக்குற குறைய என்ன குறையா இல்லை இப்போ இருக்கா ஓரளவு.
இல்லை போடுவாங்க, பெண்ணுங்க போடுவாங்க, பெண் தோழிகள் போடுவாங்க, எல்லாரும் போடுவாங்க.
ஆ ஆ, ஆ. இதுவும் அதே இது, ஆனால் கலர்.
அதே இதில் கலர் வேண்டிய
இப்போ வெயிட் எத்தனை இது? ஒரு மூணு கிலோக்குமா
ஆ நல்ல வெயிட் தானே இது.
வெயிட் ஒன்று கணக்கான வெயிட்.
இங்கே பாருங்க.
ஸ்டோன் தானே ஃபுல்லாக.
ஓ இது வந்துட்டு உண்மைக்கு அழகா இருக்குமா போட்டால்.
அந்த
வேண்டிய கலரில் செய்யலாம், வேண்டிய கலரில் செய்யலாம்.
ம்
இது வந்து பிரிண்டட் ஷிஃபோன் தான். இது நல்ல மெட்டீரியல், சரிதானே?
ரைட். ம் ம்
இதில் கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றம்பது டிசைன் இருக்குது.
ம்
இதை நாங்கள் இப்போ ஆஃபர் ஒன்று கொடுக்க எப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு மூணு.
ஆயிரம் ரூபாய்க்கு மூணு பிரிண்டட்.
ஓ இந்த ஓ
ஒரே டிசைனில் எடுக்கணும் மண்டிலே. ஏ ஆ ஆ ஆயிரம் ரூபாய்க்கு.
எத்தனை என்னன்னு சரி, எத்தனை என்ன டிசைன் அவங்க எடுக்கலாம். ஆயிரம் ரூபாய்க்கு மூணு ஷோல். அழகான கூல் மெட்டீரியல், நல்ல ஜோர்ஜெட் மெட்டீரியல், குளிர் வண்டி.
ம் குழு குழுன்னு இருக்கும். ம் இப்போ இதில் என்ன இது கலர் பொட்டி மாதிரி இருக்கு ஃபுல்லாக?
ம்
இதை விளக்கம் என்ன இந்த ஏரியாவில்?
எல்லாம் ஷோல் ஐட்டங்கள், சரிதானே?
ம்
ஷிஃபான் ஷோல் இப்போ இதுக்குள்ளே வச்சுக்கலாம். ஷிஃபான் ஷோல் கிட்டத்தட்ட இல்லை இல்லை கலர் இருக்கு பாப்பா, இங்கே பாருங்க கலரு கிட்டத்தட்ட இருநூற்றம்பது கலர் இருக்கு.
இது இது இவ்வளோ தானே கலர்? ஆ ம்
சாமான் குவாலிட்டி.
ஓமா
இது வந்து ப்ரீமியம் ப்ரீமியம் ஷிஃபான். இவ்வளோ கலரும் இருக்குது.
நூற்றி தொண்ணூத்தெட்டு தாண்டி போகுது கணக்கு. இருநூற்றி ஐம்பதா?
ம் இருநூற்றம்பது கலர் இருக்குது. அது சில இந்த லுமினாஸ் கலர்லாம் எடுக்கல, மற்றபடி நல்ல கலர் செட் இருக்குது.
ஆ ஆ
இருநூற்றம்பது கலர், சரிதானே?
அப்போ இது இதில் இருக்கிற கலருக்கு எல்லாம் உங்கள்ட்ட சோல் இருக்கு, சோல் எடுக்கலாம்.
ஷோல் எடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ், எடுக்கலாம்.
இப்போ என்னென்ன கொட்டன், சிஃபோன், அடுத்தது?
இது வந்துட்டு ஷிஃபோன் இருக்குது, கொட்டன் இருக்குது.
ம்
இந்த இருக்குது இது போல கொட்டன் ஷோல், கொட்டனில் எம்ப்ராய்டரி ஒர்க் வந்தது.
ஆ
அடுத்து பெரிய சைஸ் ஷோல்கள் இருக்குது.
ஆ
மற்றது பிரிண்டட் ஷிஃபான் ஷோல் இருக்குது, வெட்டிங் ஷோல் இருக்குது.
ஆ
இந்த மாதிரி நல்ல ரிச் ஷோல்கள், வெட்டிங் ஷோல் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்து ஷோல் வந்துட்டு வந்து கேரிக்கும் நம்மக்கிட்ட வந்து கேரியும்.
இதில் இருக்கிற எல்லாம் சோல் தான். ம் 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 ம்
சாமான் நாளைக்கும் வருது, நாளை அண்டைக்கும் வருது, சாமான் வர இருக்குது இன்ஷா அல்லாஹ்.
ம்.
ஸோ நீங்கள் வந்து இந்த பெருநாளைக்கு அபாய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அசீம் சபாயாவை ட்ரை பண்ணி பாருங்க. மருதமுனையில தான் இவங்க இருக்காங்க. பல்வேறுபட்ட பல விதமான டிசைன்ஸ்ல வந்து அபாயாக்களை கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. ட்ரெண்டிங்ல போற எல்லா விதமான அபாயாவும் இவங்க கிட்ட இருக்கிறதோட சேர்த்து நீங்க துபாய் அபாயா அப்படின்னு சொல்லி பார்க்குற அபாயா கூட இவங்கள்ட்ட இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துட்டு இருந்துச்சு. அது மாத்திரம் இல்லாம நீங்க எந்த ஒரு டிசைனை கொண்டு வந்தாலும் அந்த டிசைனை அப்படியே செஞ்சு தரத்துக்கும் அவங்க ரெடியா இருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி அபாயாவெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா திரையில தெரிற கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. அந்த மனுஷன்ட்ட நான் அபாயா காட்டுங்கன்னு சொல்ல அந்த மனுஷன் ஒவ்வொன்றா எடுத்து காட்ட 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 ஒவ்வொன்றும் புதுவிதமான அபாயாவா இருந்துச்சு. நான் நிப்பாட்ட சொல்லியிருந்தேன். ஸோ நீங்க அந்த அபாயாவெல்லாம் பார்க்கணும்னா இன்னும் நிறைய டிசைன்ஸ்ல அவங்கள்ட்ட அபாயா இருக்குது. அசீம் சபாயாவுக்கு விசிட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பார்த்துக்கொள்ளும். இந்த அசீம் சபாயா வந்து மருதமுனையில தான் இருக்குது.
அப்துல் அசீஸ் அண்ட் சன்ஸ் பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்தால போகிற ரோட்டில் தான் இருக்குது.
மோர் டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்க. இந்த பெருநாளைக்கு அபாயா பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அசீம் சபாயா ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.